கருப்பலையில் ஒரு கருப்பில் கிராஸ் மாடின இது ரெண்டாவது ரெண்டாவது கன்று. கண்ணு வந்து ஒரு கெடியா இருக்குன்னா காம்பு நல்லா ரோஸ் காம்பில் நல்லா பூ காம்பில். இது கண்ணு நேற்று தானே கண்ணு போட்டுது, இப்போ சீம்பால் தான் வருது. இருந்தாலும் நம்ம கஸ்டமர் காட்டணுங்கிறதுக்காக பிசி காட்டணுங்கிறதுக்காக குணமனம் எப்போ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நான் வந்து கஸ்டமர் காட்டுறேன். இதை தே கண்ணுக்கு ஏபிஎஸ் பீரியடில் கருப்பலையில் கெடேரி கண்ணுண்ணா நான் வட்டா இது பால்.
கண்ணு என்ன கண்ணு போட்டிருக்கு? இது எத்தனை லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருக்கீங்க?
ஆனால் இது ரெண்டு நேரம் ஒரு பதினேழு லிட்டர் வரும்னா, ஆனால் இப்போ கண் நேற்று தான் கண்ணு போடுது, இன்றைக்கே ஒரு நாலு லிட்டர் பக்கமாக வருதுன்னா இது இருபது லிட்டர் வரது கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு பதினேழு லிட்டர் கேரண்டியாக வரும்ண்ணா.
ம் சரி, நீங்கள் சொல்கிற பால் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாமா?
ஆ நம்ம நம்ம இது இந்த மாடு வாங்குறவங்க சந்தேகப்பட்டால் ரெண்டு நேரம் நம்ம காட்டிலே கறந்து பார்த்து வாங்கலாம். என்ன ஒன்றுன்னா இப்போ வர பாலை பார்க்கலாம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒம்பது எட்டு வரும். ரெண்டு நேரம் பத்து நேரம் பத்து பன்னெண்டும் வர வரத்துக்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
ம்
இப்போ நேற்று தான் கண்ணு போட்டுது, குணமான இருக்குது, காம்பில் பால் வருது நல்லா குணம், அது செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் பத்து நாள் போனால் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
பாலுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியுமா?
ஆனால் சின மாட்டில் குடிக்க முடியாதுன்னா கண்ணும் போட்டிருந்தா நம்மள்ட்ட பத்து நாள் கண்ணு போட்டு ஆயிருந்தா கறந்து. இப்போ ஒரு நாலு லிட்டரு பால் இருக்குங்க.
சரி,
இப்போ கண்ணு போட்டு நேற்று தானே காலையில் கண்ணு போட்டு தீனி எதுவும் கொடுக்கலைன்னா சும்மா கஸ்டமர் காட்டுறதுக்காக வர பால்லாம் பேசி காட்டணும்.
அதாவது கண்ணு போட்டு.